நம்ம ஜாயிண்டில் சார் பெயின் வந்துடும்.
ஆ.
நம்ம கை ஜாயிண்ட்டு, கால் ஜாயிண்ட்டு.
ஆமாங்க சார்.
சரிங்களா? இப்போ உங்களுக்கு இங்கே இந்த இடத்துல வலி, அந்த பெரிய மிஷினில் இங்கே கொண்டு வைக்க முடியாது, எந்த மிஷினும் வைக்க முடியாது.
ஆமாம். ஆ.
அதுக்கு நம்ம இது யூஸ் பண்ணிடுவோம்.
சரிங்க சார்.
எப்படி இருக்கு சார்?
சூப்பராக இருக்கு சார்.
Okay sir.
அதாவது
இது இப்படி நம்ம யூஸ் பண்ணி நம்ம தைலம் தேய்ச்சி அதெல்லாம் கிளியர் பண்ணி, இங்கே நீர் கட்டி இருந்தால் மட்டும்தான் நம்ம தைலம் யூஸ் பண்ணோம்.
ஆ. ஓ.
ஆனால் நோ மெடிசன் நமக்கு, நம்மளோட எந்த விதமான மெடிசனும் கிடையாது.
ஓ ஓ. மெடிசன் கிடையாது. மெடிசனும் கிடையாது.
மருந்து, மாத்திரை, ஊசி எதுவுமே.
ஆ.
இப்போ அக்கிபஞ்சரில் போனால் கூட ஊசி இருக்குது, ஆனால் நமக்கு அது கூட கிடையாது சார், அது கூட கிடையாது.
ஆ. அது கூட கிடையாது. சூப்பர்.
இப்போ உங்களுக்கு கால் முட்டி வலின்னு வச்சுக்கோங்க சார்.
ஆ, சரிங்க சார்.
அங்கே பண்ண வேண்டிய பண்ணிட்டு கால் இப்படி இப்படி வச்சுக்கோங்க சார்.
ஆ ஆ.
இது ஹெல்மெட் மாதிரி, ஹெல்மெட் கிடையாது, ஆனால் கால் முட்டியோட ஹெல்மெட் தான் அது.
சரிங்க சார். ம். இது என்ன, எதுக்கு யூஸ் ஆகுது சார்?
இது வந்து கால் முட்டுக்குள்ளே சர்க்குலேஷன் கம்மியாகலாம்.
ஆ.
சிலவங்க எந்த ஹாஸ்பிட்டல் போல கால் முட்டி வலிக்கு ஹாஸ்பிட்டல் போனால் என்ன சொல்லுவாங்க, ஒரே வார்த்தை, தேய்மானம் அப்படின்னு.
ஆ.
சார், எந்த காரணத்தில் நம்ம எள்ளு தேய்மானம் வராது சார்.
ம்.
அப்படி தேஞ்சு முடியாத மாதிரி இருந்துச்சுன்னாக்கா ஒரே கேள்வி சார் உங்கள்கிட்ட கேட்கல, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு பொருள் நம்ம பல்லு தான்.
ஆ ஆ. ம்.
என்னைக்கு அது தேஞ்சு முடிஞ்சிருக்கணும் சார்?
இல்லை சார், சொத்தை வந்துச்சுன்னா மட்டும்தான் நமக்கு எதாவது ப்ராப்ளம்.
சொத்தம் இல்லாமல் தேஞ்சு தீரு, வருது வருது தேஞ்சு தீர.
ஆ, அது இல்லைங்க.
அப்புறம் எப்படி சார் இங்கே மட்டும் தேஞ்சு தீரும்?
ஆமாம், அதுதான் என்ன காரணம்?
ஆனால் இங்கே எதனால வருதுனாக்கா, ஒன்று சர்க்குலேஷன் சார், ரெண்டு வந்து நம்ம ஜாயிண்ட்டுக்குள்ளே நம்ம வண்டிக்கு கிரீஸு ஆயில் ஊத்துறாமில்ல, அது எதுக்கு சார்?
ஆ ஆ. ஆமாம் சார். அது வண்டி நல்லா போகணும் அப்படிங்கிறீங்க.
நல்லா போகணும். அதே மாதிரி இது ஒர்க்கிங் ஆகணும்ல, அதுக்கு இதுக்குள்ள மக்ஞா, மலையாளத்தில் வந்து மக்ஞா அப்படின்னு சொல்லுவோம், ஒரு கிரீஸ்ன்னே சொல்லுங்க.
ஆமாம். ஆ. சரிங்க சார்.
சரிங்களா?
ஆ.
அந்த பொருள் வந்து கம்மியாகும் போது இந்த எள் வந்து பக்கம் வந்துடும், அவன் வருதிரும் ஒருதம் பத்தான் வரி வருது.
ஆ.
ஆனால் ஒருதனாலும் அங்கே தேய்மானம் வராது.
ம்.
100 வருஷம் முன்னாடி இறந்து போன ஒரு ஆளோட குழிமாடத்தை தோண்டுங்க சார், இன்னைக்கு அந்த அஸ்தி கூட அங்கே இருக்குமா இல்லையா?
ம். இருக்கும்.
அப்புறம் இங்கே மட்டும் ஏன் சார், எப்படி சார் முடிஞ்சு போகுது?
ஓ, அதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஆயில் அந்த மாதிரி ஆட் பண்ணணும்.
எஸ் சார், அதுதான்.
அதுதான் இந்த மாதிரி ஒரு தெரப்பி.
அப்போ அவனை நம்ம கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ.
அதுதான் இதில் வச்சு நம்ம செய்யறது.
Okay sir.